ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடர்ந்தெறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழிய தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பெருமாளிடம் மழை தர வேண்டும் என்று வேண்டுறாங்க மற்றும் மழை எவ்வாறு பொழிய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. மழைக்கு அதிபதியான வருணன் மற்றும் இந்திரன் இவர்களையே மழை வேண்டுமென்றால் வேண்டுவாங்க. ஆனால் ஆண்டாள் பெருமாளை எதற்காக வேண்டுறாங்க? ஏனென்றால் இந்திரன் மற்றும் வருணனுக்கும் அதிபதி பெருமாள் தானே. அதனால் பெருமாளை நோக்கி, ஆழி மழை கண்ணா நீ எங்களுக்கு ஒன்று தர வேண்டும், நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடர்ந்தெறி. அதாவது சூரிய ஒளி, சூரிய கதிர்கள் கடலிற்கு சென்று கடலில் உள்ள நீரை எடுத்து மேகத்தில் சேர்த்து வைக்க வேண்டும். பிறகு ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, இந்த உலகம் உருவாவதற்கு காரணமான பெருமாளின் உருவம் போல் மெய்கருத்து, பெருமாளின் கார்மேனியை போல அந்த மேகம் கருத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் பாழிய தோளுடைய பற்பநாபன் கையில், உயர்ந்த அழகிய தோளுடைய வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். பெருமாளின் கைகளில் இருக்கக்கூடிய சக்கரம் எப்படி மின்னுமோ அதே போல மின்னல் இருக்க வேண்டுமாம். அதே போல பெருமாளின் கைகளில் இருக்கக்கூடிய சங்கு, அந்த பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடிய சங்கிலிருந்து வரக்கூடிய ஓசையை போல இடி கம்பீரமாக இருக்க வேண்டுமாம். மற்றும் பெருமாளின் வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்புகள் போல மழை பொழிய வேண்டுமாம். தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். இப்படி மழை பொழியும் பொழுது அந்த மழை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், வாழ உலகினில் பெய்திடாய், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் மிகவும் நலமாக வாழ வேண்டும், அத்தகைய வண்ணமாக மழை பொழிய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அந்த சமயத்திலும் நாங்கள் கிருஷ்ணா உன் அருளால் மார்கழி நீராட வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணரை ஆண்டாள் பிரார்த்தனை செய்கிறாங்க. இவ்வாறு ஆண்டாளுடைய நோன்பு தனக்கான வேண்டுதலான கிருஷ்ணரே தனக்கு கணவனாக வர வேண்டும் என்பது மட்டும் இல்லாமல் இந்த உலக நலனையும் பொறுத்தே இந்த நோன்பை அவங்க எடுத்திருக்காங்க.
அதனால் ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். இதுவே நான்காவது பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.